அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அரஃபா தினம் வரும் வெள்ளிக்கிழமை நம்மை வந்து அடைய போகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா அந்த நாளை நாம் அடைந்து அதனுடைய முழு பயனையும் நாம் பெறுவதற்காக அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அரஃபா என்றால் என்ன? அரஃபா என்றால் மக்கா மாநகரத்திலிருந்து 22 கிலோமீட்டரில் உள்ள இடத்திற்கு பெயர்தான் அரஃபா என்று கூறுகிறோம். அந்த அரஃபா ஏன் இவ்வளோ சிறப்பானதாக இருக்கிறது? எப்பொழுது நாம் அந்த அரஃபா தினத்தை கொண்டாடுகிறோம்? துல்ஹஜ்ஜு முதல் பிறையிலிருந்து 9வது நாளுக்கு அரஃபா தினம் என்று நாம் கூறுகிறோம். அது ஒவ்வொரு நாட்டினருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடும். யார் முதல் பிறையை முதலில் அந்த நாட்டினர்கள் பார்த்தார்களோ அதிலிருந்து 9வது தினம்தான் அரஃபா தினம். அல்லாஹு தாலா அந்த நாளை வந்து மிகவும் சிறப்பானதாக கூறியிருக்கிறான். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்த நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் ஹஜ்ஜை படித்து கொடுத்த நாளும் அந்த நாள்தான். அல்லாஹு தாலா இஸ்லாத்தை பூர்த்தி செய்ததாக சூரா மாயிதா, சூரா புரூஜ், சூரா ஃபஜரில் அல்லாஹு தாலா இந்த 9வது நாளில்தான் இஸ்லாத்தை பூர்த்தி செய்ததாக அல்லாஹு தாலா தெரிவித்ததாக இந்த ஆயத்துகளில் திருமறையில் அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். அல்லாஹு தாலா 7வது வானத்திலிருந்து முதல் வானத்திற்கு தன்னுடைய ரஹமத்தை இறக்குகிறான். அன்று முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹு தாலா மலக்குமார்களிடம் பெருமை பெற்றுக் கொள்கிறான். ஏனென்றால் அன்றுதான் ஹாஜிகள் அனைவரும் சமமாக வெள்ளை உடை அணிந்து கொண்டு தக்பீர் முழக்கத்துடன் இருப்பார்கள். இங்கே மற்றவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லாத அனைவரும் இங்கே நோன்பிருந்து ஜிக்கிர் செய்த வண்ணம் துவா செய்த வண்ணம் இருப்பார்கள். அப்படிப்பட்ட முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹு தாலா மலக்குமார்களிடம் பெருமைப்பட்டு கொள்கிறான். அல்லாஹ் அன்று நாம் கண்ணீர் வடித்து துவா கேட்டதை போல எந்த நாட்களிலும் நாம் அவ்வளோ அழுது துவா கேட்டதாக இருக்க முடியாது. பாவங்கள் அனைத்தும் அல்லாஹு தாலா மன்னிப்பதாக கூறுகிறான். இமாம் புகாரி இமாம் அவருடைய ஒஸ்தாத் அவர்கள் 70 முறை அவர்கள் வந்து அரஃபாவை கண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவ்வாறு 70 முறை கண்டிருந்தாலும் முட்டுக்காலில் நின்று அவர்கள் கண்ணீர் வடித்த வண்ணம் அவர்கள் துவா கேட்டிருக்கிறார்கள். அவர் கூறுகிறார்கள், யாராவது நாம் துவா மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிப்பு கிடைக்காதா நமக்கு என்று யார் எண்ணுகிறார்களோ அவர்கள் முட்டாள் என்று கூறுகிறார்கள். அதனால் நாம் மன்னிப்பை அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாவிடம் துவா கேட்க வேண்டும். மிகவும் நாம் வந்து யோசிச்சுட்டே இருக்கிறோம், இந்த ப்ராப்ளமாக இருக்குது, நமக்கு வந்து ரிசக்களே கம்மி இருக்குது, நம்ம செய்த குணாக்கள் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானா, நாம் எப்போ கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்ட்டு எவ்வளோ தடவை எத்தனை இதை நாம் வந்து ஹதீசிகளை படிக்கிறோம், எத்தனை உலமாக்களுடைய பயான்களை கேட்கிறோம். இந்த நாள் தான் அதற்கு உகந்த நாள். நாம் வந்து அரஃபா தினத்தில் நாம் எந்த வேலை இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் நீங்கள் லீவு விடுங்க. ஒரு வியாபாரமே இருந்தாலும் லீவு விடுங்க. நாம் நினச்சிட்டு இருப்போம் அந்த ஒரு நாள் நமக்கு வந்து 1 லட்சம் போயிடும், 2 லட்சம் போயிடும் அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் அல்லாஹு தாலா அந்த நாள் நம்மளுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதிலிருந்து 10 மடங்கு நமக்கு அல்லாஹு தாலா அவசியம் கிடைப்பான். அந்த நாள் நாம் கேட்கும் துவாக்கள் அல்லாஹு தாலா அவசியம் ஏற்றுக்கொள்ளுவான். நாம் அதிக அதிகமாக துவா கேட்க வேண்டும். என்ன துவா கேட்கணும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அல்லாஹு தாலாவுடைய திருமறையில் ரப்பனா துவா 40 துவாக்கள் இருக்கின்றன. அந்த துவாக்களை நீங்கள் பொருள் உணர்ந்து படியுங்கள். நான் வந்து ரப்பனா துவாக்களை வீடியோவாக கொடுத்திருக்கிறேன். அதில் வந்து பொருளோடு நான் சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் படித்தால், பொருளோடு நாம் படித்தால் நாம் என்ன கேட்கிறோம், நாம் அல்லாவிடம் என்ன வேண்டுகிறோம் என்பது நமக்கும் புரியும். அப்பொழுது புரிந்தால்தான் நாம் வந்து மிகவும் ஆழமாக அல்லாவிடம் கேட்போம். அதனால் அரபியில் படித்தால் நமக்கு அதனுடைய பலன் கிடைக்காது என்று எண்ண வேண்டாம், அவசியம் கிடைக்கும். ஆனால் நாம் பொருள் உணர்ந்து கேட்டால்தான் நாம் வந்து நமக்கு வந்து திருப்தியாகவும் இருக்கும். நாம் என்ன கேட்கிறோம் என்பதும் நமக்கும் தெரியும். அதனால் நீங்கள் அதிக அதிகமாக துவா கேளுங்க. உங்களுக்கு தெரிந்த அத்தனை துவாக்களையும் கேளுங்கள். லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா படியுங்கள், அல்ஹம்துலில்லா படியுங்கள், அஸ்தக்ஃபிருல்லான்ட்டு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேளுங்கள். மேலும் அல்லாவிடம் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையன் கதீர். யா அல்லாஹ், வேறு இறைவன் உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை யா அல்லாஹ், அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் கூட்டு கிடையாது, ஆட்சியும் புகழும் உனக்கே சொந்தம், ஒவ்வொரு விடயத்தின் மீதும் சக்தி பெற்றவன் நீ ஒருவனே என்று அல்லாஹ் தாலாவை நீங்கள் புகழ்ந்து சொல்லுங்கள். தக்பீரை அதிகமாக சொல்லுங்கள். எதற்காக நாம் வந்து தக்பீரை வந்து பிறை பார்த்ததிலிருந்து சொல்கிறோம்? இவ்வளோ சிறப்பு மிக்க நாளை நாம் அடைய போகிறோமே, அவனுடைய புகழ்வதற்காக நாம் வந்து தக்பீர் படிக்கிறோம். இதையே வந்து அரஃபா நாளிலிருந்து நாம் வந்து தொழுகைக்கு பிறகு வந்து தக்பீர் சொல்கிறோம். எல்லாம் இந்த நாளை நாம் அடைவதற்காகவும் இதனுடைய முழு பயனை நாம் பெறுவதற்காகவும் அல்லாஹ்வுடைய புகழை நாம் வந்து படிப்பதால் அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்கள், இந்த போன வருட பாவத்தையும் இந்த வருட பாவத்தையும் மன்னிப்பதாக அல்லாஹு தாலா நமக்கு உறுதி கொடுத்திருக்கிறான். நீங்கள் இந்த அரஃபா தினத்தில் உங்களுடைய நீங்களாகட்டும், உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் மனைவி, மக்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். செய்து நீங்கள் வந்து பாவ மன்னிப்பை அதிகமாக கேளுங்கள். உங்கள் ரஹமத்துக்காக, உங்கள் பர்க்கத்துக்காக, உங்களுடைய தேவைகளுக்காக அல்லாஹ்விடம் இறைஞ்சி வேண்டுங்கள். அந்த நாள் முழுவதும் நமக்கு துஆ கேட்கும் நாள்தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.